மொழியை விட்டு வெளியே இருக்கிறார்கள், இந்த மண்ணை விட்டு வெளியே இருக்கிறார்கள். இந்த மண்ணின் பெருமையை, மொழியின் பெருமையை அவர்கள்தான் நெஞ்சில் சுமந்து நிற்கிறார்கள். பார்த்தசாரதி போன்ற நூற்றுக்கணக்கான இளைஞர்களை நான் வெளிநாடுகளில் சந்திக்கிறேன். எப்படி இருக்கிறது நாடு, எப்படி இருக்கிறார்கள் மக்கள், எப்படி இருக்கிறது மொழி, இந்த அரசியல் கூத்துகளை மாற்றுவதற்கு வழியே இல்லையா? இந்த நாடு இன்னும் மேம்படவே முடியாதா? இன்னும் பொருளாதாரத்தில், பண்பாட்டில், எண்ணத்தில், நம்முடைய ஏற்பாடுகளில் மாற்றங்கள் வரவே வராதா என்று ஏங்கக்கூடிய இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியே உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறார்கள். சொல்லப்போனால் இந்தியாவுக்கு வெளியே உள்ள தமிழ்நாட்டை நினைத்துக் கொண்டிருக்கிற இந்திய இளைஞர்களை ஒன்று திரட்டினால்தான் இந்த நாடு ஒரு புதிய லட்சியத்தை காணும் என்ற எண்ணம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. அவர்களின் எண்ணங்களையும் அவர்களின் செயற்பாடுகளையும் அவர்களின் பொருளாதாரத்தையும் இந்த மண்ணில் ஒருங்குபடுத்தினால் இந்த மண்ணுக்கு இன்னும் பலம் கிட்டும் என்ற நம்பிக்கையை நான் பெறுகிறேன். இந்த ஓவியத்தில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று உண்டு. எல்லா ஓவியங்களையும் எல்லோராலும் புரிந்து கொள்ள இயலாது. கவிதைகளைப் போலத்தான். கவிதையை ஒரு கவிஞன் ஏன் எழுதினான், அதன் பொருள் யாது என்பதை கவிஞனே சொல்லாத வரைக்கும் முழு பொருளை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. பாப்லோ நெருடா என்று ஒரு கவிஞன் இருந்தான். அவன் ஒரு கவிதை எழுதிவிட்டு வெளிநாட்டுக்கு போய்விட்டான். அந்த ஒரு வரி நாட்டையே பெரிய சர்ச்சைக்கு உள்ளாக்கி இருந்தது. A drop of crocodile on the wall என்று எழுதியிருந்தான் அவன். சுவரில் முதலையின் துளி ஒன்று என்று எழுதிவிட்டு போய்விட்டான். இது என்ன என்று யாருக்குமே புரியவில்லை. கவிஞன் வருகிற வரைக்கும் நாட்டில் அந்த வரிக்கு வேறு வேறு பொருள்கள் உரைக்கப்பட்டிருந்தன. கவிஞன் வந்தான். இது என்ன பொருளில் எழுதியிருக்கிறீர்கள்? A drop of crocodile on the wall, சுவரில் முதலையின் துளி ஒன்று, இதற்கு என்ன பொருள்? நிழலா, எச்சமா, வெளிச்சமா அல்லது ஓவியமா, எது என்று சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். கவிஞன் சொன்னான், அட பாவிகளே, நான் பல்லியை பற்றி எழுதியிருந்தேன். முதலையின் துளி பல்லி. பல்லி என்பது முதலையின் சிறிய வடிவம், முதலை என்பது பல்லியின் பெரிய வடிவம். இதை கூட புரிந்து கொள்ளாவிட்டால் உங்களை நம்பி கவிதை எழுதி என்ன பயன் என்று அவன் கேட்டான். பார்த்தசாரதி இல்லை என்றால் நான் இந்த ஓவியங்களை முழுவதுமாக புரிந்திருக்க மாட்டேன். நல்ல வேளை எழுதியவன் கூட இருந்தான். அதனால் நான் முற்றுமாக இந்த ஓவியம் எதை சொல்லுகிறது, என்ன மனநிலையில் இந்த ஓவியம் எழுதப்பட்டது, எது குறித்தது என்று கேட்டு கேட்டு தெரிந்து கொண்டேன். ஒரு ஓவிய கண்காட்சி நடந்தது.
3 மாதங்கள் அந்த ஓவிய கண்காட்சி நிகழ்ந்து முடிந்தது. ஓவிய கண்காட்சியின் முடிவில் ஒரு பார்வையாளர் குறிப்பேடு வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஓவியத்தை பற்றி எழுதுங்கள் என்று எழுதியிருந்தார்கள். அதில் முதற் பரிசு பெற்ற ஓவியத்தை பற்றி நூற்றுக்கணக்கான குறிப்புரைகள். இந்த ஓவியம் இதை சொல்கிறது, அதை சொல்கிறது, இந்த ஓவியனை பார்க்க வேண்டும், இந்த ஓவியத்தை போல நான் பார்த்ததில்லை, இந்த ஓவியத்தை வரைந்தவன் பிக்கோசோவினுடைய நிழலாக இருப்பான் என்றெல்லாம் எழுதியிருந்தது. 3 மாதம் ஓவிய கண்காட்சி நிறைந்த பொழுது அந்த முதல் பரிசு பெற்ற ஓவியனை அந்த காட்சி கூடத்திற்கு அழைத்தார்கள். முதலில் பார்வையாளர் ஏட்டை பார்த்தான். அடடா, என் ஓவியத்திற்கு இவ்வளவு பெருமைகளா, இவ்வளவு அழகாக என் ஓவியத்தை புரிந்து கொண்டார்களா என்று சொன்னவன் உள்ளே வந்தான். உள்ளே வந்து பார்த்துவிட்டு அதிர்ந்து போனான். உடனே அவன் கேட்டான், அட பாவிகளே, 3 மாதமாக என் ஓவியத்தை தலைகீழாகவா மாட்டி வைத்திருந்தீர்கள்? தலைகீழாக மாட்டி வைத்திருந்த ஓவியத்தை புரிந்து கொண்டதாக இந்த சமுதாயம் பாசாங்கு செய்துவிட்டு போயிருக்கிறது. அந்த பாசாங்கா ஒரு ஓவியனுக்கு பரிசு? ஒரு கலைக்கு மிகப்பெரிய பரிசே அந்த கலை புரிந்து கொள்ளப்படுவதுதான். நல்ல வேளை பார்த்தசாரதி விளக்கி சொல்வதற்கு நமக்கு பக்கத்திலே இருக்கிறார். நாம் என்ன புரிந்து கொண்டோம் என்று சொல்வதற்கு அவரும் பக்கத்தில் இருக்கிறார், நாமும் அவர் பக்கத்தில் இருக்கிறோம். இந்த மேடையில் நெகிழ்ச்சியான சம்பவம் எதுவென்றால், பெற்றோர்களை அழைத்து அந்த இளைஞன் மரியாதை செய்ய சொன்னதுதான். அவர் தந்தை பொது வாழ்க்கையில் நிறைய இழந்திருக்கிறார் என்று இந்த மேடையில் சொல்லப்பட்டது. சின்னச்சாமி அவர்களே, நீங்கள் இழந்தது கொஞ்சம், பெற்றது இந்த தமிழ்நாட்டை விட அதிகம். நீங்கள் பெற்றதில் சிறந்தது நீங்கள் பெற்ற பிள்ளைதான். நீங்கள் வாழ்க என்று உங்களை வாழ்த்துகிறேன். தாய் தந்தையரை மதிக்கிற, உறவுகளை நேசிக்கிற, நண்பர்களை மறக்காத, ஆசிரியர்களை போற்றுகிற ஒரு தலைமுறைதான் ஒரு சமுதாயத்தின் தொடர்ச்சி. அவர்களுக்குத்தான் வாழ்வின் பெருமை தெரியும், மனிதர்களின் உயர்வு தெரியும். அமெரிக்க மண்ணில் இருந்தாலும் கூட நாசாவில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பெற்ற ஒரு இளைஞன் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து தன் ஓவியத்தை தமிழர்களுக்கு காட்டி உணர்வும் உயர்வும் தந்து செல்கிற இந்த விஷயம் தமிழ்நாட்டில் மறக்க முடியாத ஒரு சம்பவமாகவே நான் நினைக்கிறேன். பார்த்தசாரதி, உங்களுக்கு ஒரு வார்த்தை. உங்கள் நெஞ்சில் நிறைந்திருப்பதெல்லாம் மொழி, தூய்மையான மொழி. இந்த மொழியை மறந்து விடாதீர்கள். இந்த மொழி உயர்ந்தது, இந்த மொழியை நீங்கள் விட்டு விலகி விடாதீர்கள் என்று உங்கள் ஓவியம் கெஞ்சி கேட்கிறது.
சில நேரங்களில் மிரட்டி சொல்கிறது, சில நேரங்களில் கொஞ்சுகிறது, சில நேரங்களில் சாட்டையை எடுத்து சொடுக்குகிறது, சில நேரங்களில் கேலி செய்கிறது, சில நேரங்களில் கிள்ளுகிறது. உங்கள் ஓவியம் நிச்சயமாக தாய் தமிழர்களுக்கு தமிழ் பற்றை ஊட்டக்கூடிய சாதனங்களில் ஒன்றாக திகழும் என்ற நம்பிக்கையை நான் இந்த மேடையில் பெறுகிறேன். இந்த நம்பிக்கையை ஊட்டுங்கள். தாய்மொழியை தவிர இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நான் அழுத்தம் திருத்தமான கருத்து உடையவன். ஒரு மனிதன் எத்தனை மொழிகள் தெரிகிறானோ அத்தனை மனிதர்களாக அவன் வாழ்கிறான். 5 மொழிகள் தெரிந்தவன் 5 மனிதர்களுக்கு சமம். 3 மொழிகள் தெரிந்தவன் 3 மனிதர்களுக்கு சமம். ஒரு மொழி தெரிந்தவன் ஒரு இனத்தையே வெல்லுகிறான். ஒரு மொழி தெரிந்தவன் ஒரு நாட்டையே தனக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறான். இதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் தோழர்களே, தாய்மொழி எதுவோ, நான் தமிழ் என்று மட்டும் சொல்லவில்லை, உங்கள் தாய்மொழி எதுவோ அந்த தாய்மொழியை மறந்துவிட்டு பெறுகிற எந்த ஒரு கிரீடமும் தலையில்லாமல் கிரீடம் அணிவதை போன்ற ஒரு மூடத்தனம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். முதலில் தலை இருக்கட்டும், அதற்கு பிறகு எந்த பொன்னிலும் நீங்கள் கிரீடம் செய்து கொள்ளுங்கள். அந்த கிரீடத்தில் நீங்கள் வைரங்கள் பதிக்கலாம், மாணிக்கங்கள் இருக்கலாம், பவளங்கள் ஜொலிக்கலாம், வைடூரியங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த கிரீடத்தை சூடுவதற்கு தலை என்று ஒன்று வேண்டுமானால் அது தாய்மொழி என்ற தலையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். கிரீடத்திற்கு ஆசைப்பட்டு தலையை விற்று விடாதீர்கள். அல்லது கிரீடம் கிடைக்கிற அவசரத்தில் தலையில்லாத இடத்தில் கிரீடத்தை வைத்து விடாதீர்கள். அதனால் தாய்மொழியின் மீது கொண்ட பற்று, தாய்மொழியின் மீது கொண்டிருக்கிற மதிப்பை இழந்துவிடக்கூடாத காலகட்டத்தில் நாம் நிற்கிறோம். வேறெந்த காலகட்டத்திலும் விட தகவல் தொழில்நுட்பம் பெருகிக் கொண்டிருக்கிற காலகட்டம்தான், உலகமயமாகிற காலகட்டம்தான். இந்த நிலைதான் இன்றைக்கு தாய்மொழிகளை எல்லாம் அசைத்து பார்க்கிற ஒரு புயல் வீசுகிற காலகட்டமாக இருக்கிறது. இந்த வெள்ளையனால் நாம் தாய்மொழி இழந்து விடவில்லை, இஸ்லாமிய படையெடுப்புகளால் நாம் தாய்மொழி இழந்து விடவில்லை, நாயக்க மன்னர்களின் ஆட்சியால் நாம் தாய்மொழியை மறந்து விடவில்லை, போர்ச்சுகீசியர்களின் டச்சுக்காரர்களின் வரவால் தாய்மொழியை நாம் முற்றிலும் இழந்து விடவில்லை. ஆனால் இத்தனை புயல்களை தாண்டி பாதுகாக்கப்பட்ட தமிழை உலகமயமாதல், தகவல் தொழில்நுட்ப புரட்சி என்ற இந்த நவீன விஞ்ஞான புயலிலிருந்து காக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். பார்த்தசாரதி போன்ற தமிழ் உணர்வுமிக்க இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் தாய்மொழியை தமிழ்நாடு விட்டு விடாது என்ற நம்பிக்கையை நாம் இந்த மேடையில் பெறுகிறோம்.
இந்த நம்பிக்கை இளைஞர்களுக்கு ஊட்டுங்கள். எனக்கு ஒரு பெரிய அச்சம் நிலவுகிறது தோழர்களே. இந்த அச்சத்தை இந்த மேடையில் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பத்திரிகையாளர்கள் வந்திருக்கிறார்களா என்று எனக்கு தெரியாது. வரவில்லை என்றால் ஒரு பத்திரிகையாளர் வந்திருந்தாலும் ஒரு ஊடகத்தோழர் வந்திருந்தாலும் அத்தனை ஊடகங்களுக்கும் இந்த ஓவிய கண்காட்சியின் மூலமாக Vairamuthu சொன்ன தகவலை நீங்கள் பறைசாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது வைரமுத்துவுக்கு தரப்படுகிற வெளிச்சம் அல்ல, இந்த கருத்துக்கு தாய்மொழிக்கு நீங்கள் தருகிற வெளிச்சம். தமிழ்நாட்டில் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய அச்சம் இப்போது இது ஒன்றுதான். மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் தமிழையும் ஒரு பாடமாக எடுத்து படிக்கிற மாணவர்களுக்கு தாய்மொழியின் தரம் எவ்வளவு இருக்கிறது என்று சோதித்து பார்த்தபோது நான் அச்சப்பட்டு விலகி நிற்கிறேன். தாய்மொழியும் அங்கு ஒரு பாடமாக மட்டும் கற்பிக்கப்படுகிறது. மகிழ்ச்சிதான். தாய்மொழியை கற்பிக்கிறவர்களுடைய தகுதி என்ன, தாய்மொழியை கற்றுக் கொடுக்கிறவர்களின் பெருமை என்ன என்று யோசித்து பார்த்தால் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிலை தொடருமானால் திருக்குறளை தமிழன் ஆங்கிலத்தில் மட்டும்தான் படிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவான். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளிநாட்டிலிருந்து வந்தது மாதிரி படிப்பான். கண்ணதாசனை, பாரதியை, பாரதிதாசனை, Vairamuthu வை தமிழன் தமிழ் மொழியில் படிக்காமல் ஆங்கிலத்தில் மட்டும்தான் கற்றுக்கொள்ளக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்படுவான். இது ஒரு அச்சமான சூழல். ஒட்டுமொத்த தமிழ் இலக்கியமும் வேறு லிபிக்கு தாவிவிடும், வேறு மொழிக்கு போய்விடும். இடம்பெயர்ந்து போனால் வெளிநாட்டிலிருந்து வந்தது போல் இருக்கிறது இந்த தமிழ், இந்த மொழியே, இந்த கருத்தே வேறு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது போலும் என்று 300 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற ஒரு தலைமுறை நம்பக்கூடிய விபத்து நிகழ்ந்துவிடும். ஆகவே தோழர்களே, தாய்மொழியின் ஊட்டத்தை குறைக்காத, தாய்மொழியின் பெருமையை விட்டுக் கொடுக்காத, தாய்மொழியில் ஆழமாக கற்கக்கூடிய கற்பிக்கக்கூடிய ஒரு தலைமுறையை நாம் உண்டாக்காவிட்டால் தாய் தமிழ் இழந்து விடுவோம். தமிழை இழந்து விட்டால் நிலத்தை இழந்து விடுவோம். நிலத்தை இழந்து விட்டால் முகத்தை இழந்து விடுவோம். முகத்தை இழந்து விட்டால் நம்முடைய அடையாளத்தை இழந்து விடுவோம். தேவையா? இந்த கேள்வியை இந்த மன்றத்தில் விதைப்பதற்குத்தான் பார்த்தசாரதி அமெரிக்காவிலிருந்து கோவைக்கு வந்திருக்கிறார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தவிப்பு, இந்த ஏக்கம் அந்த இளைஞன் நெஞ்சை வாட்டுகிறது. அதை தனக்கு தெரிந்த கலையில் இங்கே காட்டுகிறான். எல்லோரும் ஒரே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிற்பிக்கு தெரிந்தது கல்லும் உளியும், எனக்கு தெரிந்தது சொல்லும் மொழியும், அவருக்கு தெரிந்தது வண்ணமும் தூரிகையும். எல்லோருக்கும் ஒரே வேலையைத்தான் வேறு வேறு கருவிகளின் வாயிலாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு கவிதை படித்தேன். ஐகான் ஒரு வயலின் இசைக்கலைஞன்.
அவன் காதலிக்கிறான். காதலிக்கிற போது அவளுடைய அழகை சொல்லுவதற்கு ஆசைப்படுகிறான். எழுதி கொடுத்து விட வேண்டியதானே. அதற்கு அவன் சொல்லுகிறான், எனக்கு மொழி வசப்படாது. I can't describe her beauty in words, but I can play it on a violin. அவள் அழகை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது, ஒரு வயலின் கொடுங்கள், வாசித்து காட்டுகிறேன். அவனுக்கு தெரிந்த வாகனம் வயலின், பார்த்தசாரதிக்கு தெரிந்தது வண்ணம், முத்தையாவுக்கு தெரிந்தது சொல். எல்லோரும் ஒரே வேலையை வேறு வேறு கருவிகளின் வாயிலாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒரே திசையை நோக்கித்தான் இந்த நதிகள் நகர்கின்றன கடலில் கலப்பதற்காக. எல்லோரும் வேறு வேறு தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம், மொழியை, இனத்தை, மானுடத்தை காப்பாற்றுவதற்காக. பார்த்தசாரதி, உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். இது தொடர வேண்டும். இந்த ஆசை, இந்த வெறி ஒரு மனிதனுக்கு எத்தனை காலம் இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் அவனது வெற்றி அமைகிறது. எல்லோருக்கும் நெஞ்சில் ஒரு நெருப்பு இருக்கிறது. அது 20 வயதில் பல பேருக்கு அணைந்து போகிறது, பல பேருக்கு 30 வயதில், சில பேருக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் வருகிற வரைக்கும், சில பேருக்கு ஒரு கடன்காரர் வந்து கதவை தட்டுகிற வரைக்கும், சில பேருக்கு தங்கள் பெற்ற பெண் பிள்ளை வயதுக்கு வருகிற வரைக்கும், சில பேருக்கு திருமணம் செய்கிற வரைக்கும், சில பேருக்கு முதல் அட்டாக் வருகிற வரைக்கும். அதோடு அந்த நெருப்பு அணைந்து போகிறது. அல்ல, நெஞ்சில் இருக்கிற நெருப்பு எப்போது அணைய வேண்டும் தெரியுமா? இந்த உடம்பின் மீது ஒரு நெருப்பு விழுகிற வரைக்கும் அந்த நெருப்பு அணைந்து விடக்கூடாது. அதுதான் உண்மையான நெருப்பு. பார்த்தசாரதி, உங்கள் நெருப்பு அணையாத நெருப்பு. இந்த நெருப்புக்கு நாங்கள் நெய்யூற்றிக் கொண்டே இருப்போம். இந்த நெருப்பை அணைய விட மாட்டோம். பார்த்தசாரதியை சொல்லுகிறேன், இன்னும் 10 ஆண்டுகளில் இவர் இந்த கலையில் தொடர்ந்து முயற்சி செய்தால் தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒருவராக பார்த்தசாரதி திகழக்கூடிய காலம் இருக்கலாம். பார்த்தசாரதிக்கு வாழ்த்துக்கள். வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.